நான் வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் பாமக தலைவர் என்ற முறையிலே ஏற்கனவே ஒத்த கருத்தோடு செயல்பட்ட அத்துணை கட்சிகளோடும் நான் நட்பு கட்சியாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறேன் நட்பின் அடிப்படையிலே தலைவர்களோடு தமிழகத்திலும் டெல்லியிலும் தமிழக அரசியல் குறித்து பேசி எதிரிகளை வீழ்த்தக்கூடிய ஒரு வியூகம் எப்படி என்ன என்று பேசுவதிலே எந்த தவறும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை நான் நல்லதை தான் எல்லோருக்கும் செய்தேன் என்பது என்னுடைய கருத்து தனிப்பட்ட கருத்து தனிப்பட்ட முடிவு தனிப்பட்ட கட்சிகள் தனிப்பட்ட தலைமை இதில் யாரும் தலையிட முடியாது குறிப்பாக தமாக எந்த கட்சியினுடைய முடிவிலும் தலையிட விரும்பவில்லை அவரவர் கட்சி அவரவர் முடிவுகள் இல்லை என்னுடைய எங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் வந்து சார் நிறைய கட்சிகள் நாட்டு நலன் கருதி சிந்தித்து செயல்பட்டு கூட்டணியிலே சேர வேண்டும் கட்சிகள் கூடுதலாக ஆக ஒத்த கருத்து அதிகரிக்க வேண்டும் அதன் அடிப்படையிலே இருக்கின்ற முப்பது ஒம்பது தொகுதிகளை பகிர்ந்து பிரித்து கட்சிகளுடைய உயரத்துக்கு ஏற்றவாறு நாம் ஒத்த கருத்தோடு செயல்பட்டால் நிச்சயமாக இந்த முறை பாராளுமன்ற உறுப்பினர்களை நம்மால் அனுப்ப முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது அதிக தொகுதிகளிலே பெரும்பாலான தொகுதிகளிலே கூட வெல்லக்கூடிய நிலை ஏற்படலாம் ஏனென்றால் மக்களுடைய மனநிலை தமிழகத்திலே மாறி இருக்கிறது இது பாராளுமன்ற தேர்தல் இந்தியாவை நோக்கி வருங்கால இந்தியாவை அவர்கள் கணக்கில் எடுத்து வாக்களிக்கப் போகிறார்கள் எங்கள் சின்னம் என்பது எல்லோருக்கும் தெரியும் சைக்கிள் சின்னம் கடந்த நான்கு நாட்களாக வெளியிட்டதே பட்டுட்டி எங்கும் அந்த சைக்கிள் சிங்கம் போய் சேர்ந்திருக்கிறது பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் தேர்தல் ஆணையத்திடம் இன்னும் சில முறையீடுகள் இருக்கிறது அதற்கு ஏற்றவாறு தாமாக்காவுக்கு அதிகாரப்பூர்வமாக கிடைக்கும் சின்னத்திலே குறிப்பாக சைக்கிள் சின்னம் என்பது எங்களுடைய எண்ணம் கருத்து அத்தகைய அதிகாரப்பூர்வமான சின்னத்திலே தாமாக்கா போட்டியிடும் ஒவ்வொரு கட்சிக்கும் அவர்களுக்கு என்று ஒரு சின்னம் இருக்கிறது அந்த சின்னத்தின் அடிப்படையிலேயே அவர்கள் போட்டியிட்டால் அவர்களை சார்ந்த வாக்குகள் கூட்டணி கட்சிக்கு அதிகம் கிடைக்கும் என்பது என்னுடைய கருத்து ஒரு கட்சியின் பர்டிகுலர் சிம்பல்ல ஒரு கட்சி போட்டியிட வேண்டும் என்றால் அந்த தலைவர் தொண்டர்கள் முடிவு செய்தால் அது அந்த கட்சியினுடைய நூறு சதவீத விருப்பம் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது என்பதும் என்னுடைய கருத்து நண்பர் நண்பர் வந்து நீண்ட நாள் எனக்கு பழக்கம் நல்லதே நினைக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து அலையன்ஸ் வித் பிஜேபி அண்டர் த லீடர்ஷிப் ஆஃப் ஹானரபிள் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடிஜி இஸ் ஃபார் ரெஸ்பெக்டபிலிட்டி ஃபார் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் ஃபார் த கோல் Of achieving a powerful India and a prosperous Tamil Nadu. That is the only aim, goal of Tamil Nadu. That is the only aim for Tamil Nadu. Still, to say to Daniel, a very old uh, friend of the press, who was with a very curly hair. Unfortunately, because of your experience and age, uh, you have lost everything now. Today. Economic growth of the nation and security of the nation is very important. Uplift of the poor people is more important. Infrastructure is very important. You know, we are going to be the third economic power in the world. So all this put together, as I told you, TMC wants a government, a prime minister, who can really achieve this. ஹூ எஸ் காட் த சப்போர்ட் ஆஃப் த நாட் ஓன்லி இண்டியன் பீப்புள் இந்தியன் நேஷன் ஹூ எஸ் காட் த சப்போர்ட் ஆஃப் த இன்டர்நேஷனல் பீப்புள் அண்ட் பார்ட்டிஸ் வளமான தமிழகம் வலிமையான பாரதம் நாட்டினுடைய பொருளாதாரம் நாட்டினுடைய பாதுகாப்பு அதை கொடுக்கக்கூடிய கட்சி மத்தியிலே இருக்கின்ற தேசிய கட்சி குறிப்பாக பத்து முறை ஆண்டு அனுபவம் மிக்க கட்சி பிரதமர் வேட்பாளர் என்று தேர்ந்தெடுத்த உடனே உங்களுடைய தொலைக்காட்சி முதல் கருத்து கண்பிலே இந்த கட்சி தான் வெல்லக்கூடும் மக்கள் இந்திய அளவிலே இதற்குத்தான் வாக்களிக்கப் போகிறார்கள் என்று கூறிய கட்சி எனவே தமாகவை பொறுத்தவரையிலே சரியான முடிவை எடுத்திருப்பதாக என் கட்சி தொண்டர்கள் உடைய கருத்து மக்களுடைய கருத்தாகவே நான் இதை பிரதிபலிக்கிறேன் பெரும்பாலான மக்கள் நீங்கள் சொல்கிற பாஷையில் சொல்கிறனா இன்றைக்கு நான் எடுக்கும் முடிவே அதற்கு எடுத்துக்காட்டு இன்றைக்கு நான் எடுக்கும் முடிவே அதற்கு எடுத்துக்காட்டு அதுக்கு மேலே நான் உங்களுக்கு ஸ்டாட்டஸ்டி கொடுக்க வேண்டியது இல்லை சார் நீங்க வெரி யூஆர் வெரி எக்ஸ்பீரியன்ஸ்டு ப்ரெஸ் ஒரு கட்சி மத்தியில் பத்து வருஷம் ஆட்சி செஞ்சிருக்கு காங்கிரஸ் கட்சி பல வருஷம் மத்தியிலே ஆட்சி செஞ்சிருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில் வெறும் நாற்பத்தி நாலு சீட்டு தான் காங்கிரஸ் கொடுத்தாங்க ரீஜனல் பார்ட்டிக்கு இருக்கிற எம்பியை விட குறைஞ்ச சீட் அது அதுக்கு அடுத்த வருஷம் இன்னொரு பன்னெண்டு சீட்டு தான் மக்கள் கூட்டினாங்க அப்படின்னா மத்தியிலே இந்தியாவை ஆளக்கூடிய தகுதி பெற்ற கட்சி பிரதமர் என்று முத்திரை பதித்து முத்திரை குத்தப்பட்டவர் பிரதமர் மோடி என்ற ரீதியிலேயே ஆழமாக சிந்தித்து கட்சியினுடைய மரியாதைக்குரிய தலைவர்கள் மூத்த தலைவர்களெல்லாம் இங்கே இருக்கிறார்கள் மூன்று தலைமுறைக்கு சொந்தக்காரர்கள் பெருந்தலைவர் காமராஜர் மக்கள் தலைவர் மூப்பனார் இருபத்தைந்து வருடமாக என் தலைமையிலே செயல்படுகின்ற இளைஞர்கள் ஆழமாக அவரிடம் கேட்டு பல முறை தொலைபேசியிலே பேசி நேரடியாக அழைத்து பேசிய பிறகு இந்த முடிவை எடுத்திருக்கிறோம் இன்றைக்கு மனோவர் பாஷா இருக்கார் விடியல் சேகர் இருக்கார் சக்தி வடிவேல் இருக்கார் பிஜு சாக்கோ இருக்கார் லூயிஸ் இருக்கார் எல்லாம் மிக முக்கிய பொறுப்பில் இருக்காங்க வெளியூர்லேருந்து வந்த மாவட்ட தலைவர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள் இது ஒன்றுபட்ட இந்தியா இதில் மத நல்லிணக்கத்திற்கு தமாகக்கா எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்ற உணர்வோடு நாடு வளர வேண்டும் உயர வேண்டும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையிலே எடுத்த மிக முக்கியமான கால கட்டத்தில் எடுத்த முடிவு இந்த முடிவு மிக மூத்த மரியாதைக்குரிய மாவட்ட தலைவர்களெல்லாம் என்னோடு காலத்திலே இளைஞர்களாக காலத்தில் மாணவர்களாக இளைஞர்கள் இன்றைக்கு என்ன சூழல் நாட்டு நிலை என்ன தமாக எப்படிப்பட்ட முடிவை எடுக்க வேண்டும் வரும் நாட்களிலே தமிழகத்தை உயர்த்தக்கூடிய நிலையிலே எப்படி தமாக பணியாற்ற வேண்டும் இதையெல்லாம் சிந்தித்து

உங்களுடைய பழைய டேப்பை மட்டும் போட்டு பாருங்க என்னுடைய எந்த கூட்டத்திலும் என்னுடைய ஸ்பீச்சை போட்டு பாருங்க திஸ் இஸ் மை கோர் சப்ஜெக்ட் திஸ் இஸ் மை கோர் சப்ஜெக்ட் பெருந்தலைவர் காமராஜ் மக்கள் தலைவர் மூப்பனார் அவருடைய எண்ணங்களை பிரதிபலிப்பது தான் தமாகவினுடைய கடமை சிறுபான்மை மக்கள் எஸ்சி எஸ்டி மக்கள் என்றால் அனைத்து தரப்பு மக்கள் என்றால் குறிப்பாக இவருடைய குரலாகவே தமாகா கூட்டணியிலே ஒழிக்கும் என்று கூறினாலும் அது எனக்கு பெருமை தம்பி நீங்கள் இன்னொரு கட்சியை பற்றி நான் சொல்றதுக்கு பிரஸ் மீட் வைக்கல என்னுடைய கட்சியினுடைய நிலையை பற்றி சொல்கிறேன் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி பிரதமர் அவர்கள் ஒவ்வொரு துறையிலும் ஒரு திட்டங்கள் கொடுத்து சாயித்திருக்கிறார் நேஷனல் ஹைவேஸ் ஒரு எடுத்துக்காட்டு கழிவறைகள் கட்டுறாங்க கேஸ் கொடுக்குறாங்க முத்ரா லோன் கொடுக்குறாங்க அதுபோல் நம்ம விவசாயிகளுக்கு மூன்று முறை ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் பணம் கொடுக்குறாங்க இது போல் பல திட்டங்களை என்னால் பட்டியலிட முடியும் இது வந்து தேர்தல் பிரச்சாரம் அல்ல இந்த திட்டங்களெல்லாம் பிரதமர் மோடி கொடுக்குறாருன்னா இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் புத்திஸ்ட் ஜெயின் பார்சி என்ற இந்திய மக்களுக்காக தான் அந்த கணக்கில் தான் நம்ம நம்முடைய முடிவுகளை எடுக்கணும் ஐ திங்க் தைனலை கன்க்ளூஷன் வெரி சூன் அது லெப்ட் டு கமாண்ட் ஆஃப் டெல்லி அண்ட் தமிழ்நாடு ஐ ஹவ் காட் நோ இன்வால்மெண்ட் இன் தட் அதுக்கப்புறம் படிப்படியாக எடுக்கின்ற முடிவிலே தமாக கூட்டணியினுடைய முக்கிய கட்சியாக தன்னுடைய பங்கை செலுத்தும் ஏதோ இதுவரைக்கும் மறந்துட்டு அவரு ஸ்டாலின் சொல்லி கொடுத்துருக்காரு கேட்கிறார்கள் ஸ்டாலின் யூ டூ ப்ரூட்டஸ் இந்தியா அலைன்ஸை பற்றி மிக மரியாதைக்குரிய தலைவர்கள் அதில் எல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது ஒவ்வொரு தலைவருக்கும் அவர் அவர் சார்ந்த சரி தவறுகள் நிறைய இருக்குது அதையும் பத்திரிகையில் பார்க்குறோம் அந்த கூட்டணி நாம் விரும்புகிறோமோ விரும்பவில்லையோ இன்றைக்கு இந்தியாவிலே அதனுடைய நிலை கவலைக்கிடமாக இருக்கிறது என்பதுதான் உண்மை நிலை அதை நான் கூறவில்லை தினந்தோறும் உங்களது பத்திரிகை தொலைக்காட்சி செய்திகளே அதற்கு எடுத்துக்காட்டு நீங்க பொதுவா நான் சொன்னது போல முன்னேற்றங்கள் வந்து என்றைக்காவது ஒரு நாள் படிப்படியாக துவங்கி ஆகணும் ஐம்பது வருடங்களுக்கு பிறகாவது முன்னேற்றங்கள் படிப்படியாக தூங்கும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையிலே தான் பொது வாழ்க்கையில் எல்லோருடைய பணியும் பெருந்தலைவரோடு பணியாற்றிய மாணவர்களெல்லாம் இன்றைக்கு அறுபத்தைந்து எழுபது வயதிலேயே என்னோடு அமர்ந்திருக்கிறார்கள் அவருடைய பொறுமைக்கு பாரத் ரத்னாவே கொடுக்கலாம் மக்கள் தலைவர் மூப்பனாரோடு பணியாற்றியவர்களெல்லாம் நாற்பத்தைந்து ஐம்பது வருடமாக என்னோடு அமர்ந்திருக்கிறார்கள் என்னோடு பணியாற்றிக் கொண்டிருந்த இளைஞர்களெல்லாம் இருபத்தி ஐந்து காலம் சகித்து கொண்டு என் முகத்தையே பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அதனால நல்லதை நினைப்போம் நாட்டிற்கு நல்லது நடக்க வேண்டும் அது படிப்படியாக நடக்க வேண்டும் குறிப்பாக இந்த தேர்தலிலே இது டெல்லி தேர்தல் இந்த தேர்தல் ஒரு மாற்றத்தை டெல்லியில் ஏற்படுத்துவது உறுதி என்றால் தமிழகத்திலிருந்து அதனுடைய பங்கு இருக்க வேண்டும் ஒவ்வொரு வாக்காளரும் நாட்டினுடைய வளர்ச்சி பாதுகாப்பை மட்டுமே மனதில் வைத்து எங்கள் கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கணக்கு இந்த அரசு என்ன செய்திருக்கிறது என்றால் நான் பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம் எந்த எண்ணிக்கையின் அடிப்படையிலே கூட்டணி கிடையாது எந்த எண்ணத்தின் அடிப்படையிலும் கூட்டணி கிடையாது நம்பிக்கையின் அடிப்படையிலேயே கூட்டணி அதன் அதுதான் அதுதான் தமாகவினுடைய தமிழகத்தினுடைய அங்கீகாரம் இன்னும் குறிப்பாக சொல்கிறோன்னா பத்து ஆண்டு காலம் தமாக தொடங்கிய பிறகு சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை இந்த கட்சி தேர்தலிலே கொண்டு வர முடியாத ஒரு சூழல் ஆனால் இந்த கட்சி முக்கிய கட்சியாகவே இன்றைக்கு மத்தியிலும் மாநிலத்திலும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றால் இந்த கட்சிக்கு என்று ஒரு தனி சிறப்பு பெருமை இருக்கிறது தமிழகத்தை தாண்டி நான் இந்தியாவுக்கே போகலாம் பிகாஸ் பெருந்தலைவர் காமராஜர் ரோல் மாடல் ஃபார் த ஹோல் கண்ட்ரி அவருடைய ஸ்டூடெண்ட்டு தான் ஐயா மூப்பனார் அதனால் தமாக மரியாதைக்குரிய கட்சி என்று பெயர் நேர்மை எளிமை தூய்மை வெளிப்படை தன்மை தான் எங்களுடைய செயல்பாடு அது வெல்லட்டும் அதற்கு தமிழக மக்கள் துணை நிற்கட்டும் அதற்கு நாங்கள் செயல்படுவோம் இன்றைக்கு ஒரே ஒரு எண்ணம் தான் இன்றைக்கு இன்றைக்கு ஒரே ஒரு எண்ணம் தான் மூன்றாவது முறை மூன்றாவது முறை இந்த அரசு தொடர்ச்சி என்பது பாஜக வெற்றி கூட்டணியினுடைய வெற்றி என்று நான் சொல்ல மாட்டேன் இந்த முறை மூன்றாவது முறை மத்திய அரசினுடைய வெற்றி என்பது இந்தியாவினுடைய வெற்றி இந்தியாவினுடைய வெற்றியை மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் அதற்கு வாக்களிக்க கூடிய கட்சியாக தமாக செயல்படும் அதனுடைய தலைவர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேங்க்யூ சார் சார்

கூகுள் தமிழ் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க